அனைவருக்கும் வணக்கம். நான் உரையெல்லாம் ஆற்ற போகிறதில்ல. ஒரு சின்ன இந்த இவங்களுடைய இந்த ஒளிபெருக்கி மைக்கெல்லாம் சரியாகிறதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இந்த கச்சேரி நிகழ்ச்சி பற்றியான ஒரு சின்ன அறிமுகம், என்னுடைய குறிப்புரை அப்படின்னு சொல்லலாம் இதை. நேற்று இரவு இந்த நிகழ்ச்சிக்கான முன் தயாரிப்புகள்லாம் சிலது செய்து கொண்டிருந்த போது உடனிருந்த நண்பர் ஒருவர் கேட்டார், இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் என்னத்துக்கு ஏற்பாடு செய்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் அவருக்கு சொன்ன பதில், போன ஆண்டு இதே அரங்கில் நடந்த டி.எம். கிருஷ்ணாவுடைய இசை கச்சேரி அதனுடைய எதிர்வினைகள்ல இருந்து தான் நான் தொடங்கினேன். போன ஆண்டு சங்க இலக்கிய கீர்த்தனைகளுக்காக இங்கே இதே அரங்கில் ஒரு கச்சேரி நடந்தது. அரங்கு நிறைந்திருந்த கூட்டம் அன்னைக்கும் வேறு வேறு ஊர்களிலிருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த கச்சேரி முடிஞ்ச உடனே இன்னைக்கு வந்திருந்தாங்க, வெளியில் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரெட்டிப்பட்டி இது பாரதி பள்ளியினுடைய தாளாளர் மேடம் சாரதாமணி அவர்கள் அவங்க முடிஞ்ச உடனே என்கிட்ட சொன்னாங்க, சார் ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த வார்த்தை வந்து அவங்க சொன்ன அந்த தொனியும் அந்த வார்த்தையும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் சொன்னாலும் கூட ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொன்னது ஒரு இசை கச்சேரியை பற்றியான அதை கேட்ட ஒரு ரசிக உள்ளத்திலிருந்து வந்த ஒரு வார்த்தை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா மனிதர்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் இந்த ஆறுதல் கிடைக்கிறதுங்கிறது அபூர்வம். சக மனிதர்கள்கிட்டிருந்து அது கிடைப்பது இல்லை. சக மனிதர்கள் எப்போதும் நம்மை பார்க்கக்கூடிய பார்வை, நம்முடைய மன உணர்வுகளுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இதெல்லாமே ரொம்ப குறைவு. அந்த இடத்தை கலையும் இலக்கியமும் தான் நிரப்புகின்றன. ஆகவே ஆறுதல் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு கூறு கலையிலும் இலக்கியத்திலும் இருக்கிறது. இந்த கச்சேரி அதைத்தான் போன ஆண்டு செய்தது. அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, ஒரு ஆண்டுக்கு ஒரு முறையாவது இதை நடத்தலாம் என்று சொல்லி கேட்டாங்க. எனக்கு கொஞ்சம் தயக்கம்தான் இருந்தது. ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை இதை நடத்தணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான ஏற்பாடுகள், நிறைய வேலைகள் செய்யணும். அப்போ அதனுடைய அதையெல்லாம் யோசிச்சு தான் நான் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடத்துறது அப்படிங்கிறது சாத்தியமானலாம் நினச்சேன். அப்போ நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலர் நாராயணமூர்த்தி அவர்கள் அவர் சொன்னார், அது ரொம்ப சுலபந்தாங்கய்யா, நீங்கள் ஒன்றும் அதுக்காக இப்போ எப்படி முடியும்லாம் யோசிக்க வேண்டாம், ஏற்பாடுகள்லாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னார்.
அப்போ அவர் கொடுத்த உத்வேகம். அப்புறம் அவர் சொன்னார், நம்ம டாக்டர் ஐயா இருக்கிறாங்க, நாமக்கல் தமிழ்ச் சங்கத்துடைய தலைவர் டாக்டர் குழந்தைவேல் அவர்கள் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு சொன்னார். இந்த இருவர் தான் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு இன்னைக்கு இப்படி ஏற்பாடு பண்ணினதுக்கான காரணம். நான் இந்த நிகழ்ச்சி தொடர்பாக டாக்டர் அவர்களை ஒரே ஒரு முறை தான் நான் நேரில் சந்தித்து இந்த நிகழ்ச்சி பற்றி பேசினேன். அவர் தேதி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரங்கு உட்பட என்ன தமிழ்ச்சங்கம் மூலமாக அவர் மூலமாக என்னென்னலாம் சாத்தியப்படும், என்னென்னலாம் செஞ்சு தர முடியும் அப்படிங்கிற அவர் எடுத்துக்கொண்ட பொறுப்புகளை எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டார். இதற்கு மேலே என்ன இருக்குதோ அதை நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொன்னார். அந்த இதற்கு மேலே என்ன இருக்குதோங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியை என்னுடைய மாணவர்கள் பார்த்து கொண்டார்கள். நான் கல்லூரியிலிருந்து ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று இப்போ 3 ஆண்டுகள் முடிய போகுது. என்னுடைய மாணவர்கள்லாம் வந்து நான் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நான் வெவ்வேறு ஊர்களுக்கு போய் அப்புறம் முதல்வராகி இப்படியெல்லாம் நிர்வாக வேலைகளுக்கு போயிட்டேன். என்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் இப்போ 40 வயசு 50 வயசில் கூட மாணவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் வந்து அரசு பணியில் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. நான் கூட யோசித்தேன், இப்படி ஒரு ஆசிரியர் மேலே இருக்கக்கூடிய அன்பு இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும், அவர்களுக்கு குடும்பம் இதெல்லாம் வந்து பொறுப்புகள்லாம் வந்து வயசாகும்போது அதெல்லாம் விட்டு போயிடும்னு நான் நினச்சேன். அப்போ சாவித்திரி சொன்னாங்க, அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்கய்யா, மாணவர்கள் எல்லாரும் உங்கள் பக்கம்தான் இருப்பாங்க என்று சொல்லி அந்த பொறுப்பை எல்லாம் என்னுடைய மாணவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கி இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டத்தில் நாமக்கல்லில் என்னிடம் பயின்ற மாணவர்களும் ஆத்தூரில் என்னிடம் பயின்ற மாணவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நடப்பதற்கு அவர்களும் ஒரு காரணம். இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை ரொம்ப நாங்கள் வந்து எளிமையாக வடிவமைத்தோம். பாட்டும் பாராட்டும் அப்படின்னு நாங்கள் போட்டோம். பாட்டு ரெண்டாவதாக நடக்குது, பாராட்டு முதல்ல நடக்குது. காரணம், நாம் எப்போதும் உரையை கேட்பதை விட இசையை கேட்க நாம் விரும்புவோம். அதனால் அதை கடைசியில் வச்சுருக்கோம். இன்றைக்கி பேசின மூவருமே ரொம்ப அற்புதமான பேச்சு. அதுவும் அரவிந்தனுடைய பேச்சு ரொம்ப எனக்கு கண் கலங்குற மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தியது. ஏன்னா டி.எம். கிருஷ்ணாவுக்கு சங்கீத கலாநிதி விருது அறிவித்ததிலிருந்து அந்த விருது கொடுக்குற வரைக்குமான கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் அவர் எதையெல்லாம் எதிர்கொண்டார் அப்படிங்கிறத உடனிருந்து நாங்கள் பார்த்தவர்கள். அந்த உணர்வுகள் எங்களுக்கும் இருந்தது. அதையெல்லாம் பார்த்த அந்த காரணத்தினால அந்த உரை வந்து அப்படிப்பட்டதாக அமைந்தது. அது நாமக்கல்லில் அந்த உரை நிகழ்ந்தது அப்படிங்கிறது உண்மையில் அது மிகப்பெரிய நாமக்கலுக்கு கொடுப்பினை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இது அவங்க தயாராகிட்டாங்க. அதனால் இன்னைக்கு இவர் சலபதி சொன்னார், இங்கே நாமக்கல் இதுலேயும் கச்சேரியிலையும் சில மாய தருணங்களை அவர் நிகழ்த்துவார்னு. மாய தருணங்கள் மட்டுமல்ல, நமக்கு நாமக்கலுக்குன்னு இங்கே பாடுறதுக்குன்னு புது பாடல்கள்லாம் அவர் வச்சுருக்காரு. ஆமாம், அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நாம் நாமக்கல்னு சொன்ன உடனே இன்றைக்கி நாமக்கல் கவிஞர் அவர் பேரை நாம் உடனே ஞாபகத்தில் எல்லாத்துக்கும் வரும். நாமக்கல் கவிஞருடைய ஒரு பாடலை அவர் இங்கே பாட போகிறாரு. அந்த பாடல் என்னங்கிறது ஆமாம், இப்போ நான் சொல்ல மாட்டேன். ஆமாம், அது சலபதிக்கும் சஸ்பென்ஸான ஒரு பாட்டு. அதே போல் இந்த பகுதியை சேர்ந்த கீர்த்தனை எழுதியவர்கள் அவங்களுடைய பேரெல்லாம் நான் கிருஷ்ணா கிட்ட சொன்னேன். அவங்களுடைய பாட்டெல்லாமும் ஒன்று ஒன்று பாடலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாரு. அதில் முக்கியமாக பல பேர் மறந்து போன கவிஞர் சா து சு யோகியார், சங்ககிரியை சேர்ந்தவர் சுப்பிரமணிய யோகியார், பெரியாரோடெல்லாம் தொடர்பில் இருந்தவர். தொடக்க காலத்தில் 1950களுக்கு முன்னால் திரைப்படங்கள் பல படங்களுக்கு வசனம் பாடல்கள்லாம் எழுதியவர். அவர் உமர்கையாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அதை ஒரு கீர்த்தனையாக பாடப்போகிறார். அதே போல் இந்த நம்ம இசைக்கு ஆன பங்களிப்பு கொங்கு நாட்டு பகுதியிலிருந்து பெருசாக கலை இலக்கியத்திற்கு பங்களிப்பு இல்லைன்னு எல்லாரும் சொல்லுவோம். நானும் அதை தான் அந்த மாதிரியான எண்ணம் உள்ளவன் தான். ஆனால் கலைக்களஞ்சியம் பற்றி பேசினாங்க. கலைக்களஞ்சியத்தை உருவாக்கிய பேராளுமையாகிய பெரியசாமி தூரன் அவர் ஏராளமான கீர்த்தனைகளை எழுதியிருக்கிறார். அவருடைய இதையும் இன்றைக்கு பாட இருக்கிறார். அது அல்லாமல் பாரதிதாசன் அவர் எழுதுனதல்ல, அவர் மொழிபெயர்த்த ஒரு கீர்த்தனையை பாட போகிறார். அதுவும் நான் சஸ்பென்ஸாக இப்போ விட்டுறேன். இப்படி புது விஷயங்கள் இதில் இருக்குது. இது எல்லாத்தோடு சேர்ந்து என்னுடைய பாட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன். சரி, கச்சேரிக்கு வழிவிட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.